ஹலோ காய்ஸ், நான் தான் RK ANIME LOVER. போன வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மனு உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு நினைக்கிறேன். அப்படி இந்த மனு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் தட்டி விட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் என்ன பார்த்தோம், ஹீரோ வந்து அவனை குணப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவன் அவேக்கன் ஆகிருப்பான் ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனாக. அதுலேருந்து இப்போ அடுத்த எபிசோடு ஆரம்பிக்கலாம். ஹீரோவாகவும் அட்டாக் பண்ணியிருப்பான், அதுலேருந்து ஆரம்பிக்குது. அவன் பண்ண அட்டாக் அப்படியே பவர்ஃபுல்லாக ஹீரோ பார்த்து வந்துக்கிட்டு இருக்கும். ஹீரோ எப்படியோ டாச் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி எம்பி குதிப்பான். ஆனால் அந்த அட்டாக்கை டாச் பண்ணவே முடியாது. அடாடே என்னடா பண்ணுறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அட்டாக் ஹீரோ பக்கத்தில் வந்துடும். இப்போ என்ன ஸ்கில்லை பயன்படுத்து, என்ன ஸ்கில்லை பயன்படுத்து, ஒரு செகண்டில் ஹீரோ உயிர் பயத்துக்கு போயிடும். இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும் போதே டக்குன்னு டிஃபென்ஸ் ஹீரோ ரெண்டு ஸ்கில்லை ஆக்டிவேஷன் பண்ணுவான். ஒரு சீல்டு ஸ்கில்லு, ஒரு பேரியர் ஸ்கில்லு. இது மட்டும் ரெண்டு ஸ்கில்லை ஆக்டிவேட் பண்ணுவான். அது ரெண்டு ஸ்கில்லையும் ஆக்டிவேட் பண்ணோன்னே ரெண்டும் ஒன்றா ஆக்டிவேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு பேரியரு, அதுக்கப்புறம் ஒரு டிஃபென்ஸ். அந்த அட்டாக்கும் ஹீரோ பார்த்து பயங்கரமாக வந்து அட்டாக் பண்ணும். அந்த இடமே அப்படியே வெடிச்சு தெரிச்சு போகும். ஹீரோவுக்கு பார்த்தா ஒரு சீல்டு மட்டும் தெரியும். ஹீரோ சீல்டு ஸ்கில்லை வச்சு எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சிட்டான். அப்படியே ஹீரோ பார்த்தா கையெல்லாம் நடுங்கும், பயங்கரமாக இருப்பான் ஹீரோ அடி வாங்கிக்கிட்டு. கொஞ்சம் விட்டுருந்தா என்ன கொண்டு இருப்பான் அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த அட்டாக்லேருந்து மீண்டு வந்துட்டு ஹீரோ பொறுமையாக எந்திரிப்பான். டக்குன்னு ஆச்சரியமாக பார்ப்பான். என்னன்னு பார்த்தா எதுக்க நிற்கிறவன் நம்ம ஆள் ஜோ டக்குன்னு மயக்கம் போட்டு உழுவ ஆரம்பிப்பான். ஹீரோ அடே ஒரு நிமிஷம் இருறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடியாருவான். ஹீரோ பொறுமையாக வந்துட்டு எப்பா ஐயா இவன் ரொம்ப போகிற பயன்படுத்துகிறான் போல, அதனால் சீக்கிரம் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஓ தூங்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருப்பான். ஓ ஃபஸ்ட் டைமே அவக்கே நானோன்னு அந்த பவரை அவனால் கட்டுப்படுத்த முடியலையா, ஆனால் போன வாழ்க்கையில் இவன் மோசமான ஒருத்தனால மாறியிருந்தான். இப்போ இவனோட ஸ்கில்லை நான் பயன்படுத்த போகிறேன், இது எனக்கான ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நான் இவனை ஒன்றி இப்போ இது மட்டும் குணப்படுத்தலைன்னா அவன் பலாடின்களை ஒருத்தனாக மாறி இருப்பான். ஆனால் இப்போ அவன் ஒரு பவர்ஃபுல்லான ஸ்வாடு மாஸ்டராக மாற போகிறான். ஆனால் இவன் காப்பாற்றினதுக்கு எனக்கு நிறையா பங்கு இருக்குது, அதனால இவன் நிறையா செய்ய வேண்டியது இருக்குன்னு பின்னாடி அப்படின்னு ஹீரோ வச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் ஜோவை கொண்டு போய் அங்கே பெட்டில் படுக்க வச்சுட்டான். அவங்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க ஹீரோவுக்கு, என் பையனை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் குமிச்சு. ஆ நான் தான் செஞ்சிருவேன்னு சொன்னேனே, அப்புறம் எதுக்கு என்ன நம்பலான்ட்டீங்க? ஆமாம் ஆமாம் சார் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு நம்ம மொட்டை மண்டையும் வளைஞ்சிக்கிட்டு இருக்கான் ஹீரோ பார்த்து. லேடி சொல்லிட்டு இருக்காங்க, என்னோட பையன் இப்படி தூங்கி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இந்த கடன் நான் எப்படி செலுத்த போகிறேன்னே தெரில அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு ஹீரோ பார்த்து அந்த அங்கிள் சொல்கிறாரு, காங்க சொல்கிறாரு ஹீரோ பார்த்து, நான் வந்து உனக்கு சொன்ன ரிவார்டு அப்படியே கொடுத்துட்றேன், அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்சம் பணம் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் உனக்கு, 1 மில்லியன் இருக்குது இதில், நாங்கள் ஜெயித்த காசு இது அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஹீரோ வந்து அவரை பார்த்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம், இல்லை நீங்கள் வச்சுக்கங்க, நான் தான் இது சின்ன உதவி தானே, இது சின்ன உதவியாக இருந்தாலும் எங்களுக்கு இது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொடுக்க போகிறாங்க. ஹீரோ மனசுக்குள்ளே இதுக்கு மேலே அதை நம்ம வேணும்னு சொல்லக்கூடாது, 1 மில்லியன்ரா எப்படியாச்சும் வாங்கிக்க வேண்டியதான், சரிங்க ஐயா நீங்கள் சொன்னதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த காசை வாங்கிக்கிறான். ஹீரோ சொல்லிட்டு போகிறான், இன்றைக்கி ஜாக்பாட்டு தான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு போகிறான். அப்போ ஹீரோவை பார்த்து அந்த மொட்டை தலை சொல்கிறான், நீங்கள் இன்றைக்கி ரொம்ப நல்லா சமாளிச்சிட்டிங்க போல், ஆனால் இதை இன்றைக்கே குடிக்க போகிறீங்களா? அது நான் வந்து உங்கள்கிட்ட வேண்டாம் தான் சொல்லுவேன். எதனாலனா நீங்கள் அந்த கர்ஸை எப்படியோ வெளில வந்துட்டீங்கல்ல, அதை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனால் அந்த எலிக்சரை குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு ஹீரோ பார்த்தா அந்த மொட்டை சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோவும் நீங்கள் சொல்கிறதும் எனக்கு வாஸ்தவமாக தான் தெரியுது. இந்த எலிக்சரை குடிக்கிறதுனால என்னோடய அந்த கர்ஸை வந்து போக்க முடியும். ஆனால் இதை நான் நல்லா பயன்படுத்தினா என்னோடய லெவலையும் அதிகரிக்க முடியுமே அப்படின்னு ஹீரோ இன்னொரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த மொட்டை ஹீரோ தங்கியிருக்க இடத்துல வந்து இறக்கி விட்டுறான். இறக்கி விட்டதுக்கப்புறம் சரி அப்புறம் பார்க்கலாம், நீங்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த மொட்டை சொல்லும் போது சரி சரி நான் வந்து யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன் ரூமுக்கு வந்துட்டு, டேய் நான் இதை இன்றைக்கே குடிக்க போகிறேன்டா, குடிச்சு நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். நான் நிறைய அடிபட்டுட்டேன் இந்த வாழ்க்கையில், ஏன்னா எல்லாருமே எப்படிப்பட்டவங்கன்னு நான் பார்த்துட்டேன், அதனால் கண்டிப்பாக நான் சோர்ந்து போக மாட்டேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். மானா ட்ரக்கு போர்ஷனு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அதிகரிக்கிறதுக்கு என்கிட்ட ஸ்கில் இருக்குடா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்கடா, இதோட குவாலிட்டியை என்னால் அதிகமாக பயன்படுத்த முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு கப்பு கப்பு கப்புன்னு எடுத்து வாயில் ஊற்றுறான். ஹீரோ உடம்புல முன்ன லெவலப் பண்ண மட்டும் அப்படியே கோல்டன் கலரில் ஆடுறான், அப்படியே தொட்டி பறக்குது தெரியுது. ஹீரோ பொறுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறான். கான்சன்ட்ரேஷன் பண்ணி எப்படியாச்சும் வந்துடுறான் மாறிடுறான் அப்படின்னு ஹீரோ அப்படியே கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது தான் உடம்புக்குள்ளே அப்படியே கோடிங் ஆன மட்டும் அப்படியே வெளிச்சம் வருது ஹீரோவுக்கு. ஹீரோ பார்த்தா அப்படியே அடுத்த லெவலே பிரேக் த்ரூ பண்ணிடுறான். பில்டிங்க்கு வெளியே தெரியுது ஹீரோ பிரேக் த்ரூ பண்ணது. அதுக்கப்புறம் கையில் ஹீரோ ஒரு ஃபயர் வச்சுருக்கான். என்னன்னு பார்த்தா இதான் டார்க் ஃபயரு. டார்க் ஃபயரு ஹீரோவுக்கு சிஸ்டமே கொடுத்துருச்சு ஹீரோ பிரேக் த்ரூ பண்ணதுக்கு. ஆகா பிளாக் ஃப்ளேமா, அதுக்கு எங்கிட்டு மவுண்டன் ஃபில்டிங் டெக்னிக், இதை வச்சு என்னோட லெவலு இன்னும் என்னால் அதிகரிக்க முடியும், கண்டிப்பாக நான் அதிகரித்து தீர்வேன் அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோவுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வருது. யாருன்னு பார்த்தா மொட்டை மணியன் தான் ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணி வச்சுருக்கான். ஹீரோ அதை பார்த்துட்டு நம்ம இதை தொட்டு கூட பார்க்கக்கூடாது, இப்படியே ஓடிப்போம் அப்படின்னு ஓடிட்டு கொஞ்சம் நேரம் நின்று பார்க்குறான். சரி என்ன தான் வந்திருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அடே மொட்டை பையில என்னத்தர அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு ஹீரோ கத்துறான். பார்த்தா ஏதோ மெசேஜ் தான் அனுப்பியிருக்கான் ஹீரோவுக்கு. அது ஏன் அடே பைத்தியக்கார பையன் இது எதுக்குடா இப்படி அனுப்பி வச்சிருக்கான் அப்படின்னு ஹீரோ நல்லா உத்து பார்க்கும்போது தான் ஹீரோவுக்கு புரியுது. கிம்முன்னு போட்டு அசாசினேஷன் அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. ஹீரோ பார்த்தா ஆச்சரியமாயிடுறான். அப்படின்னா மொட்டை பையன் டேய் உன்னை கொண்டு போயிட்டாங்களாடா அந்த பைத்தியக்கார பயிலுவோ அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அடே அவங்க தான் டாக்டர் கேங்கு, அவங்க வந்து அந்த இரும்பு கை அவங்களோட ஆப்போசிட் கேங்கு தானே, இவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்டியாடா நீ அப்படின்னு அவன் ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அடச்சை என்னால் தானே அந்த மொட்டத்துலையும் போய் இப்போ அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டான், நான் ஒண்டி அவன் சொன்னது கேட்காம இருந்தா இப்போ நடந்திருக்குமா? அந்த மொட்டை சொல்லியிருப்பான் ஹீரோக்கிட்ட, நான் வந்து அந்த எலிக்சருக்கு தேவையான இன்னும் மருந்துகள் நிறையா இருக்குது பொருள் அதெல்லாம் தேடி பார்க்கட்டுமா, நீங்கள் கரெக்டாக அதை பயன்படுத்துகிற வேண்டி தான் அந்த பவர் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு ஹீரோட்ட அந்த மொட்டை சொல்லியிருப்பான். ச்சே நான் அது வேண்டாம்னு சொல்லி அப்பயே சொல்லிட்டேன், ஆனால் அவன் கேட்காம பண்ணிட்டான் போல். இது ஒரு ஒருத்தருக்கான உயிரையும் அவங்க தான் பார்த்துக்கணும், ஆர்கேஎல் சியோல் கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒரு டவுன் மட்டும் இருக்குது, அந்த இடத்த தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பயங்கரமாக சத்தம் கேட்குது. என்னென்னு பார்த்தா நம்ம மொட்டையை போட்டு எல்லாம் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் ஒரு நைட் ஆயிடுச்சுடா, இன்னும் அவனை பற்றி நீ சொல்ல மாட்டேங்கிற, அந்த சூப்பர் ஹியூமனை பற்றி சொல்லவே மாட்டியாடா அப்படின்னு மொட்டையை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. டேய் அவர் என்னை நம்பி சைன் போட்டிருக்காருடா, அதனால் நான் அவரோட பற்றி நான் யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டேன்டா அப்படின்னு அந்த மொட்டை சொல்லிக்கிட்டு இருக்கான். மொட்டையை கடத்திட்டு வந்தவன் சொல்கிறான், அப்போனா நான் அதை பண்ணணும்னு நீ ஆசைப்பட்றேன் போல் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பீச்சாங்கில சாப்பிடியா சோத்தாங்கில சாப்பிடியா, எந்த கையை வெட்டணும்னு நீயா சொல்கிற அப்படின்னு அந்த மொட்டையை பார்த்து அந்த வில்லப்பையை கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி விடு, நீ ஏதோ ஒரு கையில் சாப்பிட்ற, நான் ஏதாச்சும் ஒரு கையை பிடிச்சி வெட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக அந்த மொட்டையை வெட்ட வரான். அப்படி வெட்டுறது பக்கத்தில் கொண்டு வந்துடுறான் கையை. பார்த்தா டமால்னு பின்னாடி ஏதோ வெடிக்குது. என்னடா அது வெடிக்குது அப்படின்னு எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம மொட்டையும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். டேய் என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்க்கும்போது, பாஸ் பாஸ் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு நிறைய பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க. பாஸ் யாரும் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் ஸ்கோப் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னென்னு பார்த்தா ஹீரோ லான்ச்சரை தூக்கிட்டு வந்துட்டான். லான்ச்சரை தூக்கிட்டு வந்து ஒரு பாம்பை போட்டு காலி பண்ணிட்டான் ஹீரோ அந்த மொத்த இடத்தையுமே. ஹீரோ சொல்கிறான், இந்த மொத்த கேமையும் கரைச்சி குடிச்சவன்டானா, என்னக்கிட்டே நீங்கள் தப்பிச்சிடலாம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுதிருப்பியும் எய்ம் பண்ணிகிட்டு இருக்கான் ஹீரோ. மறுதிருப்பியும் எய்ம் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான லான்ச் மறுதிருப்பியும் பண்ணுறான் ஹீரோ. அந்த புல்லட்டு போகிறதே சும்மா மாசாக காட்டுறாங்க. ஹீரோவும் அந்த லான்ச்சர்லேருந்து புல்லட்டை ஃபாஸ்ட்டாக லான்ச் பண்ணியிருப்பான். ஹீரோ அதுவும் பவரை போட்டு லான்ச் பண்ணியிருப்பான். அதனாலேயே அந்த புல்லட்டு சரியான பவராக விற்று அந்த பில்டிங்கில் அடித்து பில்டிங்கே நொறுங்குது. அவங்களும் கன்னங்கெல்லாம் எடுத்துகிட்டு யாரா அட்டாக் பண்ணுறது அப்படின்னு அட்டாக் பண்ணுறதுக்கு எல்லாம் வெளில வந்துட்டாங்க. டேய் எங்கே பார்த்தாலும் தேடுங்கடா, அவன் அங்கே தான்டா இருப்பான் அப்படின்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓ ஒரு வழி எல்லாம் வெளில வந்துட்டீங்களாடா, டேய் இந்த மொத்த பில்டிங்கை பற்றியும் கரைச்சி குடிச்சி வச்சுருக்கான்டா. ஏன்னா நான் கேமர்ரா, டேய் 10,000 மணி நேரம் விளாண்டுருக்கேன்னா சும்மாவா, பைத்தியம் மட்டும் 10,000 மணி நேரம் விளாண்டு இப்போ எனக்கு உதவி பண்ணுதுடா அப்படின்னு ஹீரோ நினச்சி பார்க்குறான். அதுவும் இந்த கொஸ்ட்டை கிளியர் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாண்டா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பில்டிங்லேருந்து அந்த பில்டிங் தாவி குதிக்கிறான். தாவி குதிச்சு போகிறத 2-3 பேர் நோட் பண்ணிடுறாங்க. அந்த பக்கமாக தான் போனான்டாடி, இந்த பக்கம் தான் இருப்பான் போல, எல்லாம் நல்லா தேடுங்கடா, அவனை பார்த்தோன்னே சுட்டு காலி பண்ணிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டுருக்காங்க.
எல்லோரும் வெறி கொண்டு ஹீரோவை தேடிட்டு இருப்பாங்க. அங்கே மாஸ்க் போட்ட ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். அப்போ அங்கிட்டு குப்பை தொட்டியில் சத்தம் கேட்கும். அங்கே இருக்கிறவங்கள்ட்ட டேய் நான் அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்புவான். போயிட்டு எட்டி பார்ப்பான், யாருமே இல்லையே இங்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கை வந்து அவன் கழுத்தை பிடிக்கும். ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கத்துறதுக்குள்ளேயும் அவனை பிடிச்சி செவத்துலேயே அடிச்சிருவான் ஹீரோ. அடிச்சுட்டு, அடே என்கிட்ட திருட்டு போய் ஸ்கில்லு தீப் ஸ்கில்லு எல்லா ஸ்கில்லுமே இருக்குடா, அதனால் ஈஸியாக அவங்கள போட்டு தள்ளிடுவேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அடே இந்த மொத்த பில்டிங்கையும் கரைச்சி குடிச்சவன்டாண்ணா, எப்படி உள்ளே போகணுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பை தொட்டி ஓப்பன் பண்ணி ஹீரோ உள்ளே இறங்குறான். உள்ளே இறங்கும்போது கன்று நிறையா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான் ஹீரோ. ஹீரோவும் இந்த இடம் ரொம்ப டேஞ்சரான இடம், நம்ம பார்த்து போகணும் அவனை போயிட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்துடா பார்த்து யார் கணக்கு தெரியக்கூடாது அப்படின்னு பொறுமையாக போயிட்டுருப்பான். ஆனால் பார்த்தா ஹீரோவுக்கு எதுக்கையே அவங்க கேமரா வச்சு பார்த்துருவாங்க. அலாரம் டாய் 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 எனிமே வந்துட்டான் எனிமே வந்துட்டான் எனிமே வந்துட்டான்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஹீரோவும் அடடா மாட்டிக்கிட்டோம் போலையே அப்படின்னு ஹீரோ நினைப்பான். ஹீரோ வந்து ஒரு டோருக்கு முன்னாடி நிற்பான். ஓ இதுக்கு முன்னாடி தான் அவங்கெல்லாம் இருப்பாங்க போலையே, நம்ம வந்து கேம் விளாண்டப்ப அவங்க வந்து சுற்றி நிற்பாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய சீல்டெல்லாம் இருக்கும், அப்படி தான் நான் கேம் விளாடும் போது நின்றுக்கிட்டு இருந்தாங்க, அதே மாதிரி தான் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தான் பின்னாடி வச்சுருக்க ஒரு கன்னை எடுக்கிறான். டேய் செத்திங்கடா இதோட அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு கன்னை எடுக்கிறான். எல்லாம் அலர்ட் ஆகிடுறாங்க, ஏதோ சத்தம் கேட்குதுன்னு. பார்த்தா ஹீரோ பெரியம்மாவை தூக்கிட்டான். பெரியம்மாவை தூக்கி அழுத்துறான் ஒரு அழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் தாண்டா டில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்து அழுத்துறான் ஹீரோ.
அங்கே நிற்கிற ஒருத்தன், டேய் எதை கன் ஃபயர் சவுண்டு கேட்குதுடா அப்படின்னு சொல்லும் போதே ஹீரோ சுடுறது அவங்க மேலே வந்து பட ஆரம்பிச்சிருது. சர மாதிரியாக சுட ஆரம்பிக்கிறாங்க ஹீரோ. டேய் அட்டாக் பண்ணுறாங்க, டே எப்படியாச்சும் டச் பண்ணிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கத்துறாங்க. என்னாச்சு அமைதியாகிட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே பாம்பை தூக்கி போடுறான் ஹீரோ. பாம்பை தூக்கி போட்டு எல்லாம் அடிச்சு தெரிக்கிறாங்க ஆளுங்க. எப்பா உங்களுக்கு இன்னும் நிறையா இருக்குப்பா, என்ன அதுக்குள்ளேயும் சோகமாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் நிறையா பாம்பு வச்சுருக்கான். அவ்வளவுதான், இதோட அவங்க சோழியை முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நிறையா பாம்பை தூக்கி போட்டு கதவை முடிக்கிறான். கதவை நிறையா வெடிக்கிற சத்தம் தான் கேட்குது. ஹீரோ பொறுமையாக கதவை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்குறான். எவனாச்சும் சர்வேயர் இருப்பாங்களா, பொறுமையாக தான் போகணும், எவனாச்சும் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பொறுமையாக பார்த்துட்டு போயிட்டுருக்கான். ஹீரோ அப்படி பார்த்துட்டு போயிட்டு இருக்கும் போதே ஒருத்தன் டக்குன்னு எந்திரிச்சு ஹீரோவை ஷூட் பண்ணிடுறான். ஹீரோவும் அவன் ஷூட் பண்ணதை டக்குன்னு கண்டுபிடிச்சி ஃப்ளிப் செகண்டில் அப்படியே அந்த புல்லட்டை அங்கிட்டு தப்பிச்சிருவான் ஹீரோ. பார்த்தா ஹீரோ அந்த ஐசைட்டை பயன்படுத்தியிருப்பான். நைட்லேயும் கண்ணு தெரியுமா, அதோட சீக்கிரமாக மூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கில்லு அதை ஹீரோ பயன்படுத்தியிருப்பான். அடே பக்கி பயலே, விட்டுருந்தா என் நெத்திப்பட்டில் புல்லட் இறக்கிருப்படா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனையும் நெத்திப்பட்டில் போட்டு, எப்பா ஒருத்தன் தான் என் மிஸ் ஆகியிருந்திருக்கான், அவனையும் போட்டு முடிச்சாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நின்றுட்டு இருக்காங்கிட்டு. ஹீரோவும் பொறுமையாக படிக்கட்டில் ஏறி போயிட்டுருக்கான். எவனாச்சும் இருக்கானா இருக்கானா அப்படின்னு ஹீரோ பார்த்து பத்திரமா தான் போயிட்டுருக்கான். இது என்ன பாத்ரூமு, என்ன பாத்ரூமில் எவனையுமே காணும் அப்படின்னு ஹீரோ அந்த ரூம்குள்ளே போய் பார்க்குறான். பார்த்தா அந்த ரூமே அப்படியே எம்டியாக இருக்குது. என்னடா அது, இது இல்லைன்னா அப்போனா எங்கடா போனான் அவன், எங்கே போனான் அவன் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மேலேருந்து ஏதோ சதங்கிற மட்டும் தெரியுது ஹீரோவுக்கு. ஹீரோவும் இது ஏதோ தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்கில்லை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அது என்ன ஸ்கில்னா டிடெக்ஷன். யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் ஹீரோவுக்கு தெரிய வந்துடும். அது மட்டும் ஒரு ஸ்கில்லை பயன்படுத்துகிறான் ஹீரோ. இந்த ரூமில் யாரும் இருக்க மாட்டேன் தெரியுதுன்னு யோசிக்கும் போதே ஒரு ட்ரோன் ஒன்றையும் பறந்து வருது ஒரு ஹோட்டல்லேருந்து. அது வெளில வந்தோடனே ஸ்டன் கன்னு நிறையா தூக்கி போட ஆரம்பிக்குது. அது தூக்கி போட்ட ஸ்டன் கன்லாம் தூக்கி போட்ட உடனே டக்குன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹீரோவும் அந்த ஸ்டன் கன் வெடிச்சதில் அப்படியே கண்ணு கூசி அடடே பிளாஸ் அடிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கான். பார்த்தா பின்னாடி அந்த அசாசின் வந்துடுறான். அந்த டாக்டர் குரூப்பை சேர்ந்த வில்லன் ஹீரோவை பார்த்துட்றான். ஹீரோவை பார்த்துட்டு இத்தோட நீ செத்துறா அப்படின்னு ஹீரோட கழுத்துலேயே வந்து குத்திட்டு அவ்வளோதான்டா அவனோட சோழி முடிஞ்சிரா அப்படின்னு ஹீரோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். ஹீரோவும் டக்குன்னு திரும்பி பார்க்குறான். என்னன்னு பார்த்தா சீல்டை போட்டான் ஹீரோ. வில்ல போய் ஹீரோ பண்ண பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிடறான். எப்படா அவன் தப்பிச்சான் அப்படின்னு டக்குன்னு தன்னோட கத்தியை பின்னாடி எடுத்துகிட்டு அப்படியே பின்னாடி போயிடறான். ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டே யோசிக்கிறான். ஏய் நீ ஸ்டன் கன்னை தூக்கி போட்டப்பயே நான் ஸ்கில்லை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன்டா. என்னோட அந்த இன்ஸ்டன்ட்டுங்கிற நைட்டில் பார்க்குற அந்த ஸ்கில்லையும் அதுக்கப்புறம் டிடெக்ஷனுங்கிற ஸ்கில்லையும் நான் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன்டா. அதனால் நீ வந்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ அடுத்து என்னை அட்டாக் பண்ண வந்தான்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீ அட்டாக் பண்ணும்போது அப்படியே ஷீல்டை போட்டேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். நீ ஒருத்தவனி தான்டா இருக்க, தனியாக வந்து நான் ஆப்போஸ் பண்ண முடியும்னு நினச்சியா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் பின்னாடி வச்சிருக்க கத்தி எடுக்கிறான். அவ்வளோதான், இதுக்காகிட்டு நம்மளோட சண்டை தான் ஆரம்பம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறதோட இந்த மானுவ இதோட முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கு, ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் சாப்டருக்கு வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய் நண்பர்களே.